சொல்றது கொள்கை இல்லையா எப்படி நமக்கு சொல்லையாக்கும் எல்லா வகையிலும் ஒரு அடிப்படை கோட்பாட்டினுடைய ஒரு முக்கிய கோட்பாடு அறிவிக்க நமக்கு கொள்கை இல்லையா எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கிறோம் கிடைக்கிறோம் அந்த சமூக அப்புறம் கட்சி ஆரம்பித்தே எதிர்த்தால் எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல நமக்கு தொகுதி இல்லையா நீட்ட வந்த அறிவித்து அந்த பணை மோதிரத்தை தேனிலே ஹிட்லடா அப்படிப் புடி புடி கதையெல்லாம் விடாம கல்வீர பாண்டியல பட்டின சேதுங்கோட பட்டு இல்லாம அதுக்கு ஒரு இடை காலத்துல சொன்ன நமக்கு இல்லையா ரொம்ப சொன்ன நமக்கு இல்லையா இப்படி எல்லா எனவும் இருக்கிறது மட்டும் தான் எல்லா பொருளாதார குழந்தையோ குத்தகை கேட்ட பாரு இவர்கள் குழந்தை கொள்ள இவர்கள் இதெல்லாம் மக்களுக்கு யாருமே தெரியல